வேப் எனப்படும் மின்னியல் சிகரெட் உபயோகத்தை அரசாங்கம் முற்றிலுமாக தடை செய்ய வேண்டும் என்று பஹாங் மாநில சுல்தான் அல் சுல்தான் அப்துல்லா ரிஅயாத்துடின் அல் முஸ்தபா பில்லா ஷாவின் வலியுறுத்தலை சுகாதார அமைச்சால் பின்பற்ற முடியும் என்று பினாங்கு மாநில பயனீட்டாளர் சங்கம் நம்பிக்கை தெரிவித்துள்ளது. எதிர்கால சந்ததியினரின் நலனில் முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் சுல்தான் முன்மொழிந்துள்ள இப்பரிந்துரையை தமது தரப்பு ஆதரிப்பதாக அச்சங்கத்தின் ஆய்வு மற்றும் கல்வி பிரிவு அதிகாரி என் வி சுப்பாராவ் தெரிவித்தார்.
இந்த ஆண்டு மட்டும் ஏறக்குறைய பன்னிரெண்டாயிரம் பேர் பள்ளி வளாகத்தில் வேப் புகைத்த காரணத்திற்காக பிடிபட்டிருப்பதாக நாடாளுமன்றத்தில் சுகாதார அமைச்சு தெரிவித்திருந்தது. அதே போல பன்னிரெண்டாயிரத்தி இரநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பள்ளிக்கூட சிறார்கள் வேப் புகைத்ததால் பிடிபட்டிருக்கின்றார்கள்.
ஆக கடைசியாக பெர்லிஸ் மாநிலத்தில் இரண்டாம் ஆண்டு மாணவர் ஒருவர் அதிகளவில் வேப் புகைத்ததன் காரணமாக மாடியிலிருந்து விழுந்து பலத்த காயங்களுக்கு ஆளானதையும் சுப்பாராவ் சுட்டிக்காட்டினார். பஹாங் மாநிலத்தில் இளைஞர்களிடையே அதிகரித்து வரும் போதைப்பொருள் பழக்கத்தை தடுக்கும் முதற்கட்ட முயற்சியாகவும் வேப் பயன்பாட்டிற்கு தடை விதிப்பதற்கு பஹாங் சுல்தான் குரல் எழுப்பியுள்ளதாக அவர் கூறினார்.
இது உண்மையில் நாம் வரவேற்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான கோரிக்கையாகும். இப்பொழுது நிறைய மாணவர்கள், சிறார்கள், இளைஞர்கள், யுவதிகள் அனைவரும் வேப் மற்றும் மின்னியல் சிகரெட்டுக்கு அடிமையாகி வருகிறார்கள். இந்த எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகிறது. இந்த வேப் மற்றும் மின்னியல் சிகரெட்டில் இருக்கின்ற அந்த திரவியம் ஒரு போதைப் பொருளுக்கு சமமானது என காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றார்கள்.
சில பொறுப்பற்ற வியாபாரிகள் வேப் திரவத்தில் போதைப் பொருளை கலந்து விற்பதாகவும் அதை வாங்கி பயன்படுத்தும் மாணவர்களும் இளைஞர்களும் அப்போதைக்கு அடிமையாகுவதாகவும் சுப்பாராவ் கவலை தெரிவித்தார்.